அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது, நாம் சென்ற இறையமுதத்திலே பசுமாட்டிற்கு புல் கொடுக்கும்போது கூற வேண்டிய ஸ்லோகத்தை பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பசுமாட்டை பிரதட்சணம் செய்யும் போது கூற வேண்டிய ஸ்லோகம். ஏனெனில் பசுமாட்டில் அனைத்து தேவர்களும் இருப்பதாக நம் பெரியோர்கள் கூறுகிறார்கள். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். गवामङ्गेषु तिष्ठन्ति भुवनानि चतुर्दश यस्मात्तस्मात्छिवं मे स्यात् इहलोके परत्र च। गवामङ्गेषु तिष्ठन्ति भुवनानि चतुर्दश यस्मात् तस्मात् शिवं मे स्यात् इहलोके परत्र च। இதன் பொருள், பசுவின் அங்கங்களில் 14 உலகங்களும் இருப்பதால் இவ்வுலகிலும் பரலோகத்திலும் எனக்கு எப்பொழுதும் நன்மையை கொடுப்பாயாக என்று வேண்டுவதாக உள்ளது. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.